வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முருதேஸ்வர் வந்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக கதவு சாத்திருந்ததுனால நம்மளால் சாமி தரிசனம் அப்படிங்கிறத பண்ண முடியல. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் நினச்சா வந்தானே நம்ம போய் பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய நேரம் ரயில்வேவுக்கு உகந்ததாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். 4:30க்கு ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக முருதேஸ்வர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம மங்களூரு போக போகிறோம். ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் வாங்க போகலாம்.
ஒரு மாலை நேரம் வியாழக்கிழமை எப்படி இருக்குது முருதேஸ்வர் ரயில் நிலையம் அப்படின்னு பார்க்குறீங்களா? கிட்டத்தட்ட கூட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே இயக்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது குறைந்த எண்ணிக்கையிலான ரயில்கள் இருக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம். இந்த ரயில் நிலையமானது நம்ம கொங்கன் ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரூட்டில் வரோம். இப்போ நம்ம இங்கிருந்து முருதேஸ்வரில் இருந்து மங்களூர் வரைக்கும் போக போகிறோம். இதற்கான டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான். ஏன்னா நம்ம வந்து பேசஞ்சர் வகையிலான ட்ரெயினில் தான் போகிறோம். பேசஞ்சர் வகையிலான ட்ரெயின் அப்படின்னாலுமே நிச்சயமாக அது எக்ஸ்பிரஸ் கட்டணம் தான். ஏன்னா 100 கிலோமீட்டருக்கு மேலே போனாலே அது எக்ஸ்பிரஸ், 200 கிலோமீட்டருக்கு மேலே போனாலே அது எக்ஸ்பிரஸ் கட்டணம் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியும். முருதேஸ்வரிலிருந்து நம்ம ட்ரெயினானது 4:30க்கு புறப்படும். ஆக்சுவலாக இது கோவாவிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின். காலையில் மங்களூர் சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு மங்களூர் ஜங்ஷன் வழியாக கோவாவின் மட்கான் போயிட்டு மட்கானில் இருந்து திரும்பி வரும். இப்போது இங்கே பல்வேறு ரயில்கள் இந்த ரூட்டு வழியாக இயங்குது. இப்போ போகக்கூடிய ட்ரெயின் கூட மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் தான். ஆனால் இங்கே இடையில் நிற்காமல் செல்லக்கூடிய ரயிலாகத்தான் இருக்கிறது. முதல் பிளாட்ஃபார்மில் தான் இங்கே எந்த ட்ரெயின் நின்னாலுமே நிற்கும். ஏன்னா ஒரு சில ரயில்கள் நிற்கிறதுனால. இப்போ நம்ம ட்ரெயினானது கோவாவில் இருந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. ட்ரெயின் நம்பர் 56615 அப்படிங்கிற நம்பரில் கோவாவில் இருக்கக்கூடிய மட்கானில் இருந்து புறப்பட்டு மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர் வரைக்குமே இந்த ரயிலானது கவர் பண்ணுது. இங்கே இருந்து முருதேஸ்வர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்பவும் சென்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் மங்களூர் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் கோவா போகணும் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இது எல்லாமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளை கொண்ட ரயிலாக இருக்கிறது. அதனால சீட் அப்படிங்கிறது நமக்கு எளிதாக கிடைக்கும். நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இங்கிருந்து கோவாவுக்கோ அல்லது கோவாவில் இருந்து நிச்சயமாக மங்களூருக்கு போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்பவும் வசதியாக இருக்கும். முன்னாடி இந்த ட்ரெயினானது மழைக்கால அட்டவணையின் பிரகாரம் முருதேஸ்வருக்கு 5 மணிக்கு மேலே வந்துட்டு இருந்தது. இப்போ பருவமழை காலம் முடிஞ்சிட்டதுனால அஸ் யூஸ்வல் நார்மல் டயத்துக்கே இங்கே வந்துருங்க. 4:33க்கு வந்துட்டு 4:35 மணிக்கு புறப்படும். 2 நிமிடம் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 நிமிட நிறுத்தத்தில் நம்ம நிச்சயமாக ஏறியாக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது.
எல்லா பெட்டிகளுமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறதுனால எளிதாக உங்களுக்கு சீட் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வார இறுதி நாட்கள் கிடையாது, ஒரு வியாழக்கிழமை. இன்னும் சொல்ல போனால் வார இறுதி நாட்கள்லையும் இந்த ட்ரெயினில் நமக்கு டிக்கெட் கிடைக்கிறது அப்படிங்கிறது அன்ரிசர்வ்டு தானே, டிக்கெட் இப்போ வேணால் கிடைக்கும், சீட் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது முருதேஸ்வரில் இருந்து நம்ம ட்ரெயினானது புறப்பட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போது இந்த ட்ரெயினை பற்றின கூடுதல் தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லி ஆக வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதை பற்றி வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெயினுக்கான ஆவரேஜ் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 2:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கிட்டத்தட்ட 9:30க்கெல்லாம் மங்களூர் சென்ட்ரல் போயிடும். ஆனால் மங்களூர் ஜங்ஷனில் இறங்கிடணுங்க. இப்போது ஏன் மங்களூர் ஜங்ஷனில் நான் இறங்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு அடுத்த ட்ரெயின் மங்களூர் ஜங்ஷனில் இருந்து நைட்டு 10:20 மணிக்கு அந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் முருதேஸ்வர் கோயிலுக்கு உள்ளே கூட திறக்கிற வரைக்கும் நம்ம போகாமல் வந்தோம். ஆனால் நம்முடைய நேரம் அப்படிங்கிறது இந்த ட்ரெயின் சரியான நேரத்தில் வந்துட்டு இருக்குங்க. இந்த ட்ரெயினில் ஏறினதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது, நம்ம பயணப்பட போகிற ட்ரெயின் டெல்லியில் இருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின் இப்போதைக்கு 9 மணி நேரம் லேட்டு. நாளைக்கு காலையில் 5 மணிக்கு தான் நமக்கு அந்த ட்ரெயினானது மங்களூர் ஜங்ஷனுக்கு வந்து சேரும். நம்ம ஆரம்பிக்கும் போது சொதப்புச்சு, அப்புறம் கடைசியில் எல்லாமே நல்லா இருக்குன்னு நினைக்கும் போது இப்போ திரும்பவும் சொதப்ப ஆரம்பிச்சிச்சுங்க. 9 மணி நேரம் லேட்டு அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம கிட்டத்தட்ட 9 மணிக்கெல்லாம் மங்களூர் ஜங்ஷன் போயிடுவோம். அதுக்கடுத்து எவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது. அங்கேருந்து நீங்கள் மங்களூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்னா ஆட்டோவில் 220 ரூபா வரைக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அப்படி போனாலுமே உங்களுக்கு கேரளாக்குள்ளே நுழையிறதுக்கு பஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. மங்களூர் பஸ் ஸ்டாண்டே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோக்காரங்களை கேட்டாலே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசு வேணும்ல. அங்கே போனோன்னா பஸ் இருக்கான்னு விசாரிங்க அப்படின்னு கேட்டுட்டு, பஸ் இருக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும், விசாரிங்கன்னு கேட்டுட்டு திரும்ப நம்மளை ஜங்ஷனுக்கே கொண்டு வந்துடுறாங்க. 1க்கு 2 வேலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இது எனக்கு ஏற்பட்ட அனுபவம் கிடையாது, எனக்கு முன்னாடி போனவர்கள் ஏற்படுத்திய ஒரு அனுபவம். அதனால் நிச்சயமாக அதை நான் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கேன். இருந்தாலும் அந்த ட்ரெயின் வந்துடும்னு நினச்சி வந்துட்டேன். சரி, இப்போது இந்த ட்ரெயின் தான் வரலையே, 9 மணி நேரம் லேட் ஆகுதுன்னு தகவல் கிடைக்குது. அப்போது முருதேஸ்வரில் போய் சிவனை பார்த்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குங்க. இப்போது இந்த ட்ரெயின் இங்கேருந்து புறப்பட்டு போகுது இல்லையா, இதுக்கடுத்து ஊடையில் ஏதாவது ஒரு ட்ரெயின் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம போயிடலாம். ஆனால் இதுக்கடுத்து நைட்டு 2 மணிக்கு நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் ரயில் வரும். இந்த நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் ரயில் இங்கே நிற்கும். ஆனால் நைட்டு 2 மணி வரைக்கும் நம்ம இங்கே இருக்கணும். கிட்டத்தட்ட தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இது ஊருக்கு அவுட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அப்படிங்கிறதுனால நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை. ஏற்கனவே அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கிறது. நான் புக் பண்ணும்போதே நேத்ராவதி எக்ஸ்பிரஸை புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை, நைட் 2 மணி வரைக்கும் இருந்திருக்கலாம், சிவனை எல்லாம் பார்த்துட்டு 10 மணி மேலே வந்திருக்கலாம்.
நான் என்ன பண்ணிட்டேன், சரி எப்படியும் போய் பார்த்துடலாமே அப்படின்னு நினச்சது தப்பாக போச்சு. ஆக எதையுமே சரியாக பிளான் பண்ணாமல் பண்ணால் இந்த மாதிரியான சொதப்பல்கள் அப்படிங்கிறது சில நேரங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, கடவுளை தான் பார்க்க முடியல, உண்மையிலே கடவுளுக்கு ஒத்ததாக இருக்கக்கூடிய இயற்கையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். சரி, நேத்ராவதி எக்ஸ்பிரஸ்ஸு இங்கே நிற்கும், ஓகே. நீ ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின் இங்கே நிற்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எந்த ட்ரெயின் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்பலை. ஒரே ஒரு குழு, டெல்லியில் இருந்து கிளம்பி வரக்கூடிய ட்ரெயின். அந்த ட்ரெயின் இந்த ரயில் நிலையத்தில் நிற்காது. அப்படி இருக்கிறதுனால நம்ம மங்களூர் ஜங்ஷனில் தான் போய் பிடிக்க முடியும். சரி, ஒருவேளை இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் போய் பிடிச்சிடலாம், ஐ மீன் பேக்கில் முன்னாடி போகாமல் பின்னாடி இந்த கார்வார் இந்த மாதிரி இடங்களில் போய் பிடிச்சிடலாம் அப்படின்னா மங்களூர் சென்ட்ரல்லேருந்து வரக்கூடிய அந்த மெமோ ட்ரெயினானது வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதுவுமே சின்ன ஸ்டேஷன் தான், 9 மணி நேரம் லேட்டுங்கிறதுனால எப்படியுமே நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அது எங்கே வெயிட் பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இப்போ நம்ம கிளம்பியாச்சுங்க. இப்போது நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த ட்ரெயினில் மொத்தம் எத்தனை கோச் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 பெட்டிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தாராளமாக இருக்கிறது. நீங்கள் எந்த பெட்டிகளில் வேணால் ஏறி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. தினமுமே பிற்பகல் 2:10 மணிக்கு 2:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த மட்கான் மங்களூரு பேசஞ்சர் ட்ரெயின் ஆனது ட்ரெயின் நம்பர் 56615 அப்படிங்கிற நம்பரில் இயங்குது. மங்களூருக்கு இந்த ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி எந்தெந்த நிலையங்களில் நின்று செல்லும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முருதேஸ்வரா பிளான் பண்ணலை, அதற்கு பதிலாக வேறு இடங்களில் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியணும். ஸோ அப்படி அந்த ஸ்டேஷனில் நிற்குமா அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்லிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான நிலையத்தில் நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். பட்கல் அப்படிங்கிற ரயில் நிலையத்திலிருந்து இப்போ நம்முடைய ரயிலானது புறப்பட்டு போயிட்டுருக்கு. கடைசி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பட்கல் வரைக்குமான பேருந்தில் தான் வந்து இங்கே இறங்கணும், எங்கே முருதேஸ்வரில் இறங்கணும். இப்போது மட்கான்லேருந்து கிளம்பக்கூடிய நம்முடைய ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய முதல் நிறுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி அப்படிங்கிற ஒரு சின்ன நிறுத்தம் தான். இது கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுத்தம். 2:23க்கு வந்துட்டு 25க்கு கிளம்பும். இந்த ரயில் நிலையமானது மட்கான்லேருந்து 16வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையமாக இருக்கிறது. இப்போ இந்த ட்ரெயினில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, மற்ற ட்ரெயின்கள் நிற்க தவறக்கூடிய எல்லா நிலையங்கள்லையும் இந்த ட்ரெயின் நிற்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல சுற்றி பார்க்க போயிருந்தீங்கன்னா அங்கேருந்து பிடிச்சிடலாம். இப்போது அதற்கு அடுத்து மட்கான்லேருந்து 32வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கானகோனா அப்படிங்கிற இடம், இது கோட்டைகளுக்கும் பீச்சுக்கும் ரொம்ப ஃபேமஸான இடம். தெற்கு கோவாவில் ஒரு முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இங்கே இந்த ரயிலானது நிற்கும். 2:40க்கு வந்துட்டு 2:41க்கு கிளம்பும். இந்த கானகோனா ஏரியாவை நம்ம சுற்றி பார்த்துட்டு இந்த ட்ரெயினில் பிடிச்சிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இந்த கோவாவில் பேர்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. மட்கான்லேருந்து 42வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய லோலிம் அப்படிங்கிற ரயில் நிலையத்திற்கு 2:49க்கு வந்துட்டு 2:50க்கு கிளம்பும். இங்கே எந்த ஒரு சுற்றுலாத்தலமும் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதாக எனக்கு தெரியல, இருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக சுற்றி பார்க்கல இல்லையா. இந்த கொங்கன் ரூட்டில் பயணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகான காட்சிகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். இதை விடவும் அந்த கோவாவிலிருந்து மும்பை ரூட் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். பருவமழை காலத்தில் அதை பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். பருவமழை காலத்தில் நம்ம ட்ராவல் பண்ணி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தது. அப்புறம் மட்கான்லேருந்து 52வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கோவாவின் கடைசி நிறுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அஸ்னோட்டி. அது பேர், அது சரியாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு இருக்கிறது. இந்த நிலையத்திற்கு 2:58க்கு வந்துட்டு 2:59க்கு நம்முடைய ட்ரெயினானது புறப்படும். இதோட கோவா அப்படிங்கிறது முடிஞ்சிருதுங்க. இதுக்கு அடுத்து கர்நாடகாக்குள்ளே இந்த ட்ரெயினானது என்ட்ரி ஆகிறது. கார்வார் அப்படிங்கிறது தான் கர்நாடகாவின் முக்கியமான முதல் ரயில் நிலையமாக இந்த கொங்கன் ஸ்லட்சில் இருக்கிறது. இது மட்கானிலிருந்து 60வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகும். இந்த ரயில் நிலையத்திற்கு 3:08க்கு வந்துட்டு இங்கேயுமே ஒரு நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. 3:09 மணிக்கு கார்வாரிலிருந்து இந்த ரயிலானது புறப்படும். கார்வாருக்கு அப்புறம் ஹார்வாடா அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையம். இதெல்லாம் சின்ன சின்ன ரயில் நிலையங்கள் தான், நம்ம கேள்விப்படாத ஒரு ரயில் நிலையம். மட்கானில் இருந்து 72வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்திற்கு நம்முடைய ட்ரெயின் 3:19க்கு வந்துட்டு 3:20க்கு கிளம்பும். இப்போது அந்த ட்ரெயின் அந்த ரூட்டில் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணலை. நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து மங்களூருக்கு முருதேஸ்வரிலிருந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரு ட்ரெயின் ரொம்பவும் முக்கியமான ட்ரெயினுங்க. எப்படி ஒரு பேசஞ்சர் ட்ரெயினானது கோவாவுக்கும் மங்களூருக்கும் இயங்குதோ அதே மாதிரி ஒரு மெமு ட்ரெயின், இந்த ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மெமு ட்ரெயினானது காலையில் கோவாவில் இருந்து புறப்பட்டு மங்களூர் போயிட்டு இப்போது ரிட்டன் மங்களூரில் இருந்து கோவாவை நோக்கி வந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியுது. நிறைய ஆறுகள் அப்படிங்கிறது இந்த பக்கம் இருக்குங்க. ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகக்கூடிய நிறைய ஆறுகள் அகண்டதாக மாறி அரபிக்கடலில் கலக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை இந்த ரூட்டில் நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியும். கோவாவின் மட்கானில் இருந்து 88வது கிலோமீட்டரில் இருக்கிறது அங்கோலா அப்படிங்கிற ஒரு இடம். இதுவும் கோட்டைகளுக்கு ஃபேமஸான ஒரு இடம் தான். இந்த ரயில் நிலையத்திலையும் இந்த பேசஞ்சர் ட்ரெயினானது நின்று செல்லும். தினமுமே 3:30 மணிக்கு வந்துட்டு 3:31க்கு அங்கிருந்து புறப்படும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா அந்த தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது சிங்கிள் லைன் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு ரயிலாக இருந்தாலும் சரி, அது வந்தே பாரத்தாக இருந்தாலும் சரி, ராஜதானி எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, பேசஞ்சர் ட்ரெயினுக்காக கூட காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த ட்ரெயினுக்கே அந்த நிலை இருக்கும்போது இந்த ரயிலுக்கு எப்படி ஒரு நிலை இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம்னா மட்கான்லேருந்து 94வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கோகர்னா ரோடு. இந்த கோகர்னா சாலை அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோகர்னாவுக்கு பேருந்துகள் மூலமாக போய் அங்கே சுற்றி பார்ப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது.
கோகர்ணா ரோடுக்கு வந்து 3:40 மணிக்கு வந்துட்டு 3:41க்கு இங்கேருந்து கிளம்பும். கோகர்ணா வந்துட்டாலே கிட்டத்தட்ட முருதேஸ்வர் ரொம்ப பக்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம முருதேஸ்வரை சுற்றி பார்த்துட்டும் கூட கோகர்ணாவை சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்பு, அல்லது கோகர்ணாவை சுற்றி பார்த்துட்டு முருதேஸ்வரை பார்த்துட்டு இங்கேருந்து மங்களூர் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமாக இருக்கிறது. ஈவினிங் அப்படிங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆயிடுச்சுங்க. இந்த மேற்கு கடற்கரை பக்கம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இருந்தாலுமே இப்போது இந்த கார்த்திகை மாதம் வர இருக்கிறதுனால கார்த்திகை மாத பொழுது அப்படிங்கிறது காப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கொஞ்சம் இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கக்கூடிய உடுப்பி அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்குள்ளேயும் நம்ம ரயிலானது என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கு. கோகர்ணா ரோட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம்னா மிர்ஜின் அப்படிங்கிற ரயில் நிலையம். இதுக்கு 3:50க்கு வந்துட்டு 51க்கு கிளம்பும். இது மட்கான்லேருந்து 108வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்து கும்டா அப்படிங்கிற ரயில் நிலையம் தான். கும்டா அப்படிங்கிற ரயில் நிலையம் அப்படிங்கிறது மட்கான்ல இருந்து 115வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்திற்கு 4 மணிக்கு தினமுமே வந்துட்டு 4:01க்கு கிளம்பும். இப்போது நம்ம ஈவினிங் நைட்டு புக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ட்ரெயினானது முருதேஸ்வரில் நிற்காது, அதற்கு பதிலாக கும்டா அப்படிங்கிற இடத்துக்கு நிற்கும். கும்டாங்கிற இடத்துக்கு நிற்கும் அப்படின்னாலும் கூட அது 7:50 மணிக்கு ஆக்சுவல் டைம் வரணும். இப்போ லேட்டாக வருது அப்படிங்கிறதுனால நள்ளிரவு 1 மணியோ 2 மணியோ கூட ஆகலாம். ஸோ அதனால் நமக்கு ஏன் ரிஸ்க்கு அப்படிங்கிறதுனால நம்ம புக் பண்ணது மங்களூர் ஜங்ஷன்லேருந்து தான் புக் பண்ணியிருக்கோம். அதனால ஏன் அன்ரிசர்வ் ட்ராவல் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த கும்டா அப்படிங்கிற இடத்துக்கு போகாமல் டேரெக்டாக இந்த சைடே போக ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹொன்னவார் அப்படிங்கிற ரயில் நிலையம். ஹொன்னவாருக்கு 4:12க்கு வந்துட்டு 4:13 மணிக்கு கிளம்பணும். எல்லா இடங்கள்லையும் ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஆக்குபேஷன் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினுக்கு இருக்குது. இருந்தாலுமே அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது மட்கான்ல இருந்து 129வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையமாக ஹொன்னவார் இருக்குது. அதுக்கடுத்து மன்கி அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்கு இந்த ட்ரெயினானது நிற்கும். அது வந்து 4:25க்கு வந்துட்டு 26க்கு நிற்கும். இதுக்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏறின முருதேஸ்வருங்க. இப்போ நம்ம முருதேஸ்வரில் இருந்து என்னென்ன நிலையங்கள் முக்கியமான நிலையங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னது ஏன் அந்த ரூட்டு நமக்கு தேவையில்லையா, அதை ஏன் சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் முருதேஸ்வரில் இருந்து கோவா போகிறதா இருந்தால் இந்த நிலையங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொன்னேன். கிட்டத்தட்ட மட்கான்லேருந்து மங்களூர் வரைக்குமே இந்த ரயிலானது 29 ரயில் நிலையங்கள்னு நிற்கும். இது வந்து அஃபீஷியல், அன்அஃபீஷியலாக சில இடங்கள்லையும் நிற்க வேண்டியது இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இது சிங்கிள் ட்ராக் அப்படிங்கிறதுனால முருதேஸ்வருக்கு அப்புறம் நீங்கள் கொல்லூர் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா இதே ட்ரெயினில் ஏறிக்கலாம். ஏறி பயந்தூர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் உங்களுக்கு பஸ் வரும், மூகாம்பிகை கோயிலுக்கு போகிற ரோடு. அது மூகாம்பிகை ரோடு அப்படிங்கிறது பேர், ஆனால் அதுக்கு பேர் வந்து பயந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதையும் தாண்டி என்ன இருக்குது அப்படின்னா குந்தாபுரா அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையம் இருக்கிறது. இந்த குந்தாபுரா ரயில் நிலையம் அப்படிங்கிறது இந்த பகுதியை பொறுத்தளவு ஓரளவுக்கு மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது. அதை தாண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உடுப்பிக்கு நீங்கள் வந்துடலாங்க. உடுப்பி அப்படின்னாலே கிருஷ்ணன் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் மால்பே பீச் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. உடுப்பியில் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்ட் மேரிஸ் ஐலண்ட் அப்படிங்கிறதும் இருக்குது. நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து தண்ணியை கொண்டு போயிருங்க. ஏன்னா வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இரவு நேரத்தில் பயணித்தாலும் கூட அந்த விளக்கொளியில் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த புல்வெளிகளை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான பேசஞ்சர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அப்படி ட்ராவல் பண்ணி மங்களூர் ஜங்ஷனுக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்ருக்கோங்க. மங்களூர் சென்ட்ரல் வரைக்குமே இந்த ட்ரெயின் போகுது. ஆனால் மங்களூர் சென்ட்ரலுக்கு ஒரு வேளை நான் போயிருந்தால் கூட வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸை பிடிச்சி ஊருக்கு போயிடலாம். ஆனால் புக் பண்ணிட்டோமே, அதனால் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். மங்களூரில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ட்ரெயின் உடனடியாக இங்கேருந்து கிளம்பிருச்சுங்க. உடனடியாக கிளம்பிருச்சு அப்படின்னா இங்கே நிறுத்தமே கிடையாது அப்படின்னா இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிறுத்துவாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டதாக இருக்கிறது. ட்ரெயின் போனதுக்கப்புறம் ட்ரெயின் அங்கே நிற்கிதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வருது. சரி, அடுத்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம்னு பார்ப்போம். நன்றி.